AtoZ குலுக்கல் திட்டத்தில் இந்த மாதத்தினுடைய குலுக்கல் ஆரம்பமாகிறது. 10வது மாத குலுக்கல் இது. 10வது வார குலுக்கல். 9 குலுக்கல் முடிஞ்சிடுச்சு. இது 10வது வாரம். 10வது வாரத்தில் இது பணம் 3 மாதம் 4 மாதம் கட்டாத இருக்கிறவங்களுடைய நம்பர் இது. இதெல்லாம் எடுத்தாச்சு. இதெல்லாம் எடுத்துட்டு பணம் கட்டினவங்களுடைய டோக்கன் மட்டும் இப்போ போடுறோம். போட்டு குலுக்கல் ஆரம்பிக்க போகிறோம். மாதம் மாதம் வார வாரம் 15 நாளைக்கு ஒரு தடவை உங்களுக்கு ஃபோன் பண்ணி இருக்க வேண்டியதாக. ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொன்னாலும் சிலவங்க ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க, சிலவங்க வந்து ஃபோனை அட்டன் பண்ண மாட்டுறாங்க. நம்ம இன்னும் அவங்களுக்கு ஏதோ தொந்தரவு கொடுக்குற மாதிரி நினைக்கிறாங்க. அதனால தொடர்ந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் கட்டாதவங்கன்னா இனிமேல் ஃபோன் பண்ண மாட்டோம். அவங்களா விருப்பப்பட்டு கட்டி சீட்டில் ஜாயின் பண்ணினா ஜாயின் பண்ணிக்கிட்டோம். இல்லைன்னா கடைசி சீட்டு முடிவில் தான் அவங்களுக்கு என்ன பதில்ன்றது சொல்ல முடியும். அது வரைக்கும் இடையில எதுவும் சொல்ல முடியாது. அவங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க இனிமேல் அவங்களா கட்டிக்கிறாங்க. 3 மாதம் 4 மாதம் கட்டாதவங்க இனிமேல் ஃபோன் பண்ண மாட்டோம். தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. குலுக்கல் ஆரம்பிக்கிறோம். இது 10வது குலுக்கல். First prize table top grinder 1, ரெண்டாவது பிரைஸ் 2 பேருக்கு rice cooker, electric rice cooker, மூணாவது பிரைஸ் 3 பேருக்கு குக்கர், 10 லிட்டர் குக்கர். குலுக்கல் ஆரம்பமாகிறது. ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஒரு டோக்கன். ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஒரு டோக்கன். ரெண்டாவது பிரைஸ் ரெண்டு, ரெண்டாவது ரெண்டு, மூணாவது பிரைஸ் 3 பேருக்கு, மூணாவது பிரைஸ் 3 டோக்கன் எடுத்தாச்சு. இப்போ first prize, first prize number 17. First prize ஒரு நபருக்கு நம்பர் 17. ரெண்டாவது பிரைஸ் 2 பேருக்கு எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர், ஒன்று 39, ஒன்று 171. 39, 171. மூணாவது பிரைஸ் 3 பேருக்கு 10 லிட்டர் குக்கர், 99, 80, 94. 3 பேருக்கு குக்கர். மொத்த பிரைஸ் 3 6 பேர். குலுக்கல் முடிந்தது. நன்றி.